வணக்கம். வரம் தரும் கால பைரவர். கால பைரவருடைய அருள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கால பைரவர் அருள்னால் ஒரு சாதாரண மனிதன் எந்த கோயில் குளத்துக்குமே போகாமல் கால பைரவர் வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே செஞ்சு கொடுப்பார். எதிரிகள் தொல்லையிலேருந்து, குடும்ப பிரச்சனையிலேருந்து, தொழிலிருந்து, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கால பைரவரை வச்சு சாதிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, கால பைரவர் பார்த்திங்கன்னா பூத பிரேத அகோர ஆத்மாக்கள், இந்த மாதிரி வேதாளம், ஜின்னு, இந்த மாதிரி எல்லா அனைத்து சக்திகளுக்கும் அவர் தான் தலைமை. அவருடைய அருள் கிடச்சிட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா தேவதைகளும் உங்களுக்கு சீக்கிரமாக வசியம் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான இந்த கால பைரவரை நம்ம குடுவை முறையில் ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கேன். இதை உபாசனை பண்ணுறதுனால கால பைரவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்புல வந்து அருள் இறங்குவார். அருள் இறங்கும்போது இது கால பைரவருடைய ஒரு சின்ன ஒரு வசிய சக்கரம். இதை வந்து இந்த மாதிரி காது ஓரத்தில் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு தினமும் தினந்தோறும் நீங்கள் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை ப பின்பற்றும் போது கால பைரவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இடது பக்கம் தோள்பட்டையில் வந்து உக்காந்து நமக்கு வந்திருக்கவங்களை பற்றி, இல்லை நம்ம என்னென்ன விஷயங்கள் கேட்குறோமோ முக்காலத்தை பற்றியும் நமக்கு கணிச்சு நமக்கு எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லுவார். அந்த அளவுக்கு கால பைரவருடைய அருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சச்சுருவா நிலச்சி நிற்கும். அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுக்கு சில மயான பூஜை, இந்த மாதிரி ரகசியமான வழிபாடு முறையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி சொல்லித்தருவேன். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி காலபைரவருடைய அருளை பெற்று உங்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து உங்கள் ஒரு தடவை காலபைரவர் வந்துட்டாலே இது வந்து உங்களுக்கு தலைமுறை தலைமுறை அப்படியே போய்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி அடுத்தடுத்த வாரிசுகளும் அதை பின்பற்றலாம். இல்லை உங்களோட மட்டும் போதுன்னா அதோடவும் நீங்கள் வச்சுக்கலாம். இது காலபைரவரை வழிபாடு பண்ணுறதுனால பெரு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை இப்போ துஷ்ட ஆத்மாக்கள் இந்த மாதிரிலாம் பாதிக்க பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் காலபைரவருடைய மந்திரத்தை சொல்லி ஒரு எலுமிச்சங்கனியோ இல்லை திருநீர் போட்டிங்கனாலே போதும், அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். ஏன்னா காலபைரவருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அடங்கும், அவர் கட்டுக்கு எல்லாமே அடங்கும். அதனால் உங்கள் உபாசனை பண்ணிட்டீங்கனாலே காலபைரவர் உங்களுக்கு அனைத்தையும் அவர் மூலியமாக நீங்கள் சாதிச்சுக்கலாம் அந்த உலகத்தில். ஆன்மீக ரீதியாகவும் சரி, இல்லை சில பேர் சித்தர்கள் முனிவர்கள் அந்த மாதிரி ஆகணும், இல்லை மாந்திரிக ரீதியாக அந்த மாதிரி ஆகலாம், இல்லை பெரிய காபாலிகர்கள் அந்த மாதிரி பெரிய பெரிய மந்திரவாதிகள் மாதிரி நீங்கள் ஆகணும், சக்தி வாய்ந்த மந்திரவாதிகள் ஆகணும் அப்படின்னா காலபைரவர் உபாசனை பண்ணி உங்களுடைய ஆசைகளை அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இதை உங்களுக்காக மட்டும் பயன்படுத்தி ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே மெருகேற்றிக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு மற்ற மக்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இவரை வச்சு நீங்கள் நல்லது செய்ய செய்ய உங்கள் உங்களுக்கு வந்து அவர் நிறைய சக்திகளை உங்களுக்கு அதிகப்படுத்திக்கிட்டே போவார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சக்தி தான் இந்த கால பைரவர் சக்தி. இதையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.